என்று சங்கே முழங்கும். அருமையான இந்த இனிய மாலை பொழுதில் மேலச்சந்திரச்சேரி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டு நலப்பணி திட்டத்தினுடைய சிறப்பு முகாமில் தலைமையேற்றி தந்திருக்கக்கூடிய பள்ளியினுடைய மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் ஐயா முருகன் அவர்கள், எளிமைக்கும் இனிமைக்கும் பெயர் போனவர், தலைமை பண்புக்கு ஒரு அடையாளமாக தன்னுடைய இருக்கையினால் மட்டுமல்லாமல் பள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் பொதுமக்களும் மாணவர்களும் தங்களுடைய இரு கைகளால் வணங்கக்கூடிய ஒரு மரியாதைக்குரிய பண்பாளர் ஐயா அவர்களையும், இந்த நாட்டு நலப்பணி திட்டத்தை மாணவர்களுக்கு சிறப்பாக ஒருங்கிணைத்து தன்னுடைய அறிவுத்திறனால் மாணவர்களை மேம்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நாட்டு நலப்பணி திட்டத்தினுடைய திட்ட அலுவலர் அன்பிற்கினிய சகோதரர் திரு ராஜேஷ் அவர்களுக்கும், இந்த நாட்டு நலப்பணி திட்டத்தில் கலந்து கொண்டு பல்வேறு சேவைகளையும் கிராம மேம்பாட்டு திட்டங்களையும் செய்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய மாணவ மாணவ செல்வங்களுக்கும் எனது வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். பொதுவாக எப்பயுமே எளிமையானது எது அப்படின்னா பேசுகிறது ரொம்ப ஈஸி, எளிமை. ஆனால் கேட்குறது ரொம்ப கஷ்டம். நான் ஏற்கனவே சாதாரண வகுப்பில் உட்காந்து கேட்குறதே கஷ்டம். இதில் வந்து ஒரு மலையேற்றம் போயிட்டு வந்து கேட்கணும்னா, அதுக்கு பிறகு ஒரு சாப்பாடு சாப்பிட்ட பிறகு கேட்கணும்னா ரொம்ப கஷ்டம். கஷ்டம் தானே உண்மையிலேயே. உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும், சாப்பிட்டது கொஞ்சம் தூக்கம் வேறு வரும். அதனால் இந்த நேரத்தில் பேசுகிறது ரொம்ப கஷ்டம். மலை ஏறினீங்களா? நல்லா மலையேற்றம் எதுக்கு ஏறணும் அப்படின்னா வாழ்க்கையில் உயரணும் அப்படின்றதுக்காக தான். மலை சிகரத்தை நீங்கள் தொட்டது எதுக்காக அப்படின்னா வாழ்க்கையில் மலை அளவுக்கு நம்ம முன்னேறணும் அப்படின்னா அதுக்கு நிறையா தடைகள் இருந்திருக்கும். நீங்கள் ஏறுறப்ப நிறையா தடைகள் உங்களுக்கு வந்திருக்கும். இருந்துச்சா? நிறையா தடை கற்கள், பாறைகள் நிறையா இருந்திருக்கும், முள் இருந்திருக்கும், திடீர்னு மூச்சு வாங்கியிருக்கும், அப்பப்போ கொஞ்சம் ஓய்வு எடுத்திருப்பீங்க, அப்புறம் ஏறி இருப்பீங்க, ஏதாவது பக்கத்தில் பேசியிருப்பாங்க, இப்படி எல்லாம் இருக்கும். அது மாதிரி தான் வாழ்க்கை. அதை உணரணும் அப்படின்றதுக்காக தான். அப்போ அந்த மலை ஏற்றத்தப்ப நீங்கள் என்ன செஞ்சீங்க? நிறைய விதை பந்துகள் போட்டிருப்பீங்க. விதை பந்துகள் எரிஞ்சீங்களா? எரிஞ்சிருப்பீங்க. அப்போ இந்த மலையும் விதை பந்தும் மாணவர்களுக்கு எதை சொல்லுது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். விதைகளில் பார்த்தீங்கன்னா நிறையா நீங்கள் மாம்பழத்தினுடைய விதை பார்த்துருப்பீங்க, இந்த திராட்சை பழத்தோட விதை பார்த்துருப்பீங்களா? அப்போ விதையினுடைய அளவு எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் இருக்கும், சொல்லியிருப்பாங்க. ஆலம்பழம் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? ஆலம்பழம், ஆலமரம், ஆலமரத்தையே இப்போ நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆலம்பழம்லாம் அந்த காலத்தில் நாங்கள் சும்மா ரோட்டில் விழுந்து கிடக்கு சாப்பிட்டுருக்கோம். ஆலமரத்தில் பழம் இருக்குது, சிவப்பு கலரில் ஒரு பழம். அந்த ஆலம்பழத்தை இப்படி நீங்கள் பிச்சு பார்த்தீங்கன்னா உள்ள நூற்றுக்கணக்கான விதைகள் இருக்கும். பழம் ரொம்ப சிறுசு, ஆனால் விதை நிறையா இருக்கும். ஆலம்பழத்தில் சிவப்பு கலரில் ஒரு பழம் இருக்கும், ஆலம்பழம். உள்ளே வந்து சின்ன சின்ன ஒரு இந்த மீன் முட்டை அளவுக்கு தான் விதை இருக்கும்.
ஆலம்பழம் உடம்புக்கு நல்லது. இன்னைக்கு நீங்கள் யாரும் அதை சாப்பிட்றது இல்லை. பூராமே ஃபாஸ்ட் ஃபுட் காலத்தில் அதை எங்கே போய் பார்த்துருக்க போகிறோம் நம்ம. அதனால இப்போ நான் அதை எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஆலமரத்தோட அந்த ஆலம்பழத்தில் இருக்க விதை பார்த்தீங்கன்னா மீன் முட்டை மாதிரி ரொம்ப சின்னது, ரொம்ப ரொம்ப சின்னது, நுண்ணியது. அந்த நுண்ணிய விதை தான் ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக வந்திருக்கு. அதே மாதிரி பனம் பழம் சாப்பிட்ருக்கீங்களா? பனைமரமாக பார்த்துருக்கீங்களா? அதில் பனம் பழம் இருக்குது. அந்த பனம் பழத்தினுடைய விதை பார்த்தீங்கன்னா, பனம் பழம் அந்த நொங்கு அப்படியே நீங்கள் அந்த நொங்கு இருக்குல்ல, நொங்கு அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது மரத்திலேயே வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா பனம் பழமாயிரும். அதுக்கடுத்து என்ன செய்வாங்க, தரையில் புதைச்சி வச்சு அந்த பனம் பழம் மாதிரி சாப்பிடுவாங்க. அப்போ அந்த பனம் பழம் மஞ்சள் கலரில் இருக்கும். அந்த பனம் பழத்தை சப்பி போட்டோம்னா ஒரு கொட்டை பெரிய பனம் விதை இருக்கும். அந்த பனை மரத்தோட விதை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு, கையளவு இருக்கும், மாங்கொட்டையை காட்டிலும் பெருசு. அது விதை தான். இப்போ இந்த ரெண்டு விதைக்கு பாருங்க, ஒன்று ரொம்ப சின்ன விதை, இன்னொன்று பெரிய விதை. இந்த ரெண்டு தான் முளைச்சி மரமாக வரப்போகுது. இப்போ சின்ன விதையிலேருந்து வந்த மரம் பெரிய மரம், ஆலமரம். அந்த ஆலமரத்தில் ஒரே நேரத்தில் 100 பேருக்கு மேலே அங்கே வந்து என்ன செய்யலாம், உட்காரலாம், சாப்பிடலாம், ஓய்வு எடுக்கலாம். 100 பேருக்கு அது நிழல் தரும். சின்ன விதை தான். ஆனால் பெரிய விதைன்னு சொன்னீங்களா, பனைமரம் பெரிய விதை, பனைமரத்துலேருந்து ஒரு பெரிய பனைமரம் இருக்குது. அந்த விதையிலேருந்து வந்த பனம் மரத்துக்கு கீழே வெயில் கீழே ஒரு ஆள் 2 பேர் கூட ஒதுங்க முடியாது. பனை மரத்தோட நிழல் எப்படி இருக்கும்? கீழே பெரும்பாலும் விழுகாது, அதிகமாக கிளை இருக்காது அதுக்கு. அப்போ இதை தான் இந்த சங்க இலக்கியம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, முயற்சின்றது எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு சின்ன முயற்சி தான். ஒரு ஆலம்பழத்துல இருந்து ஆலமரத்தோட விதை மாதிரி ஒரு சின்ன ஒரு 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 ஸ்டெப்பு, ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா போதும். சின்ன முயற்சி பெரிய வெற்றியை நம்மளுக்கு தரும். இப்போ உங்களுக்கு இந்த காலத்துல இந்த வயதுல உங்களுக்கு எதெல்லாம் தடையா இருக்கும் அப்படின்னா, படிக்கிறதுக்கு ஒரு புக் எடுத்து உட்காந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, படிப்பு மண்டையில ஏறவே மாட்டேங்குது சார், தூக்கம் தான் வருது, படிக்கிறதுக்கே பிடிக்கல, பக்கத்துல கேட்குற ஒரு பாடல் நல்லா ஈஸியாக இருக்குது, புரியுது, திரைப்பட பாடல், டிவி பார்க்கணும் போல தோணுது, விளாடணும் போல தோணுது, இப்படியெல்லாம் தோணும். அப்போ நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு படிப்புக்கு தடையாக எதெல்லாம் இருக்குன்னா, இன்னைக்கு இருக்க தொழில்நுட்ப சாதனங்கள், அறிவியல் சாதனங்கள் தான். இந்த தடையெல்லாம் உடைக்கணும். அது எப்படி உடைக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மனம்தான். முதல்ல நம்மளை நம்ம புரிஞ்சுக்கிறணும். மிகப்பெரிய தத்துவ மேதைகள்லாம் அதான் சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து உன்னை நீ அறிவாய், தன்னை முதல்ல அறியணும். சாக்ரடீஸ் சொல்றாரு, உன்னையே நீ அறிவாய், உன்னை நீ அறிஞ்சுக்கிட்டேன்னா வாழ்க்கையில முன்னேறலாம். திருமூலர் திருமந்திரத்துல சொல்லுவார், தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை. உன்னை அறிஞ்சிட்டேன்னா உனக்கு ஒரு கேடு இல்லை. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. அப்ப இந்த கெடுற வேலை யாரு அப்படின்னா, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியாதவன் ஒருத்தன் கெடுறேன். அப்ப முதல்ல என்ன செய்யணும்? எது அறிவுன்னு நினைக்கிறீங்க?
புத்தகங்களை படிக்கிறது, டிகிரி வாங்குறது, பாட புத்தகங்களை படித்து தேர்வு எழுதி மார்க் எடுக்கிறது, இதெல்லாம் அறிவு இல்லை. தன்னை அறிவது தான் அறிவு. தன்னை அறியும் அறிவு அறிந்த பின் தன்னைத்தானே அர்ச்சிக்கின்றானே அப்படின்னு சொல்றாரு. இந்த 4 வரிக்குள்ள அவ்வளோ அர்த்தம் இருக்கு. முதல்ல உங்களை நீங்க புரிஞ்சுக்கிறணும். நாம யாருன்றது நம்மளுக்கு தெரியும். நம்மளால எப்போ படிக்க முடியும், எத்தனை கொஸ்டின் படிக்க முடியும், நம்மளை எதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அப்போ நம்ம என்ன செய்யணும், முதல்ல நம்மளை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்போ ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கிறப்ப மகிழ்ச்சியோடு உட்காந்து படிக்கணும். நிறையா பேர் புத்தகத்தை எடுக்கிறப்பயே ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தால் அப்புறம் அந்த உள்ள இருக்க எதுவுமே புரியத்தான் செய்யாது. ஒரு பண்டிகையை கொண்டாடுறது மாதிரி தீபாவளி வந்தா, பொங்கல் வந்தா எப்படி சந்தோஷமா இருக்கும், அது மாதிரி படிக்கிறப்ப சந்தோஷத்தோட படிக்கணும். மனம்தான் முக்கியம். நீங்கள் படிக்கிறப்பயே ஏதோ ஒரு பெரிய பாகக்காயை கையில் கொடுத்த மாதிரி சாப்பிட்ற மாதிரியும் இல்லை ஒரு பாய்சனை சாப்பிட்ற மாதிரி நினச்சி படித்தா கண்டிப்பாக புரியாது. அப்போ அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பண்டிகையை கொண்டாடுறது மாதிரி மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட புத்தகத்தை திறந்து பார்க்கணும். அந்த கேள்வியை எடுத்த உடனே ஒரு தடவை படித்தோடனே கண்டிப்பாக மண்டையில் ஏறிடாது. நம்ம எந்திரன் மாதிரி இப்படி டெலிஃபோன் டைரி இப்படி பார்க்குற மாதிரி கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாக நல்ல ஒரு மனநிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக படிக்கணும். படித்ததை திரும்ப ஞாபகப்படுத்தணும், ரீகால் பண்ணணும். ஒரு தடவை படித்ததை எழுதி பார்க்கணும். எழுதி பார்த்தோன்னா மனசில் பதியும், சொல்லி பார்க்கணும். இப்படி சின்ன சின்ன தடைகள் நம்மளுக்கு வர்றதெல்லாம் உடைச்சி எறியணும்னா என்ன செய்யணும்னா, நம்ம நிறையா மனப்பயிற்சி எடுக்கணும். தியானம், மனப்பயிற்சி, தியானம் ரொம்ப முக்கியம். மனதை ஒழுங்குபடுத்துவதான் தியானம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு தனியாக ஒரு கோர்ஸ்லாம் ஒன்றும் போக தேவையில்லை. எனக்கு தியானம் பண்ண தெரியாது, நான் தியானத்துக்கெல்லாம் கோர்ஸ் சேரல, அது எங்கே போய் தியானத்தை கற்றுக்கொள்வது எப்படி அப்படின்னு நான் ஒரு வருஷம் கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கேன், அதெல்லாம் தேவையே இல்லை. இப்பயே நம்ம தியானம் பண்ணலாம். தியானம்னா என்ன? மனசை வந்து கட்டுப்படுத்துவது, ஒரு ஒருங்கமைப்புள்ள கொண்டு வர்றது. இப்போ உட்காந்து கேட்குற கூட ஒரு வகை தியானம் தான். நான் சொல்றதெல்லாம் மைண்டுக்குள்ளே போச்சுன்னா தியானம், வெளியில போச்சுன்னா தியானத்தில் இல்லைன்னு அர்த்தம். இப்போ நான் சொல்றதெல்லாம் மனசை ஒருங்கு அப்படியே ஒரு ஒருங்கு நிலைப்படுத்தி உங்க மூளைக்குள்ள கொண்டு போனீங்கன்னா நீங்க எல்லாரும் இப்போ தியானத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். கோயிலுக்கு போய் தியானம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, வகுப்பறையிலே தியானம் பண்ணலாம். வகுப்பறையிலே தியானம் பண்ணலாம். எப்படி? கண்ணை மூடியா வகுப்பறையில எங்க வாத்தியார் தியானம் பண்ண சொல்லியிருக்காருன்னு உண்மையில எல்லாரும் அப்படியே கண்ணை மூடி உட்காந்துடக்கூடாது. நடத்துற பாடத்தை கேட்டு மனசுக்குள்ள கொண்டு போகணும், அதுதான் தியானம். அப்படிதான் தியானம் பண்ணணும். அப்போ வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத யாரும் இல்லை. உங்களுக்கு பிரச்சனை இப்போ படிப்பு, மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இதே மாதிரி தான் ஒரு நல்ல ஒரு ஆஃபீஸ் டைம், ஒரு பீக் அவர் சென்னையில் ஒரு டிராஃபிக் போலீஸ் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஹெல்மெட் இல்லாதவங்க, லைசன்ஸ் இல்லாதவங்களாம் செக் பண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 3 பேர் பிடிபடுறாங்க.
3 பேர் தனித்தனியாக 3 பைக்கில் வந்திருக்காங்க, ஒரே பைக்கில் இல்லை கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பையனை பார்க்குறப்ப அவன்கிட்ட லைசன்ஸ் இல்லை, இன்னொரு பையன்ட்டையும் லைசன்ஸ் இல்லை, ஒருத்தவன்ட்ட ஹெல்மெட் போடாமல் வந்திருக்கேன். போலீஸ் எல்லாம் பிடிச்சி நிப்பாட்டியிருக்காங்க. 3 பேரும் அப்படியே நின்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இன்னொருத்தர் ஒரு கணவன் மனைவி 2 பேரும் இதே மாதிரி பைக்கில் போகிறாங்க. 2 பேருமே ஹெல்மெட் போடலை. அப்போ அந்த டிராஃபிக் போலீஸ் என்ன செஞ்சார் அப்படின்னா அவங்கள மட்டும் விட்டுட்டார், பிடிக்கல, அவங்கள விட்டுட்டார், போங்க அப்படின்ட்டார். இந்த 3 பேருமே காலேஜ் போகிறதுக்கு நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு, எப்படியாவது ஃபைனை கட்டிட்டு வாங்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த போலீஸ் வந்தோடனே கேட்குறாங்க, இந்த 3 பேர் போலீஸ் டிராஃபிக் அந்த போலீஸ்கிட்ட கேட்குறாங்க, என்ன சார் நான் அவங்களும் ஹெல்மெட் இல்லாமல் தானே வந்தாங்க, அவங்க ஏதோ ஒரு வேறு வேலையாக போகிறாங்க மாதிரி நாங்களும் காலேஜுக்கு தானே சார் போகிறோம், படிக்க தானே போகிறோம், காலேஜ் ஸ்டூடெண்ட்னே எங்கள் 3 பேரும் நிப்பாட்டிட்டீங்களே சார், நாங்களும் ஹெல்மெட் போடலை அவங்களும் ஹெல்மெட் போடலை, 2 பேருக்கு சட்டம் ஒன்று தானே, எங்கள் 3 பேரும் நிப்பாட்டிட்டீங்க, அவங்க 2 பேரும் மட்டும் விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்டோடனே அந்த போலீஸ் சொன்னார். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வேற ஒன்றும் இல்லைப்பா, உங்களுக்கு பிரச்சனை லைசன்ஸ் இல்லாதது ஹெல்மெட் இல்லாதது, ஆனால் பாவ மனுஷன் அவருக்கு போகிறப்பே ஒரு பிரச்சனையோடு போய்கிட்டு இருக்காரு, அவருக்கு பின்னாடி அவரோட பொண்டாட்டி உக்காந்துருக்கு, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, காலேஜ் போகிறத பிரச்சனை, அவர் பிரச்சனையோடய போய்கிட்டு இருக்காரு, பிரச்சனையோட போகிற மனுஷன் எதுக்கு நிப்பாட்டணும்? அப்போ பிரச்சனை இல்லாத யாராவது ஒரு ஆள் இருக்காங்களா நீங்கள் யோசிச்சு பாருங்க. பிரச்சனை இல்லாத யாராவது ஒரு ஆள் இருக்காங்களா யோசிச்சு பாருங்க. இல்லை இல்லை. அப்போ உடனே நம்மளை மட்டும் படிக்க சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. எல்லாரும் உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு படிச்சது மாதிரி வந்தவங்க தான், எல்லாரும் இதே மாதிரி கஷ்டப்பட்டு படித்து வந்தவங்க தான். அப்போ படிப்பை கல்வியை நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கான ஒரு முன்னேற்றத்திற்கான வழியாக அதை ஒரு படிக்கட்டாக நினைக்கணும், அதை தடைக்கெல்லாம் நினைக்கக்கூடாது. அதுக்காக தான் தேர்வு முறைகளை பற்றி அப்படி சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் தேர்வில் என்ன செய்வேன் அப்படின்னா கொஸ்டின் பேப்பரை திறந்து பார்க்கறதுக்கே பயப்படுவேன், வாசிக்கவே மாட்டேன். முதல்ல தேர்வு அறையில் வினாத்தாளை பார்த்த உடனே கொஞ்சம் நான் இப்போ சொன்னேன்ல, பண்டிகையை கொண்டாடுற மாதிரி சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட நம்ம படித்த கேள்வி கண்டிப்பாக வந்திருக்கும், படித்த கேள்வி எங்கே வந்திருக்குன்னு தேடி பார்க்கணும், படிக்காத எங்கே வந்திருக்குன்னு நிறையா பேர் தேடுவேன். இந்த நேர்மறையான எண்ணத்தை விட்டுட்டு எதிர்மறை நெகட்டிவ் இருக்கக்கூடாது. ஐயோ நம்ம படிக்காத கேள்வியெல்லாம் வந்துருச்சு, அலெக்சாண்டரோட குதிரை பேர் தெரியுமா அப்படின்னு கேட்குற மாதிரி இன்னும் நிறைய பேர் சிக்கலான கேள்வியாக கேட்டு குழப்புவேன். அப்படியெல்லாம் தேடி பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அப்போ அந்த தேர்வு அறையை வந்து ஒரு தியானம் மாதிரி நல்லா அமைதியாக நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயம் புரியும். பாடப்பொருள் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு பாடப்பொருள் ரொம்ப எளிமையான பாடப்பொருளாக இருக்கணும். நீங்கள் தினந்தோறும் படிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமே இல்லை. கிரேக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மல்யுத்த வீரன் இருந்தான். அந்த மல்யுத்த வீரன் பார்த்தீங்கன்னா கிரேக்கத்தில் அந்த மல்யுத்த வீரன் என்ன செய்யறான் அப்படின்னா தன்னுடைய தோள் மேலே ஒரு பெரிய எரும மாட்டை தூக்கி சுமந்து வர்றான். அவன் கூட சண்டை போடுறதுக்கு எல்லாம் வீரர்கள் தயாராக இருக்காங்க. மல்யுத்த களத்துக்கு அவன் எப்படி வர்றான் அப்படின்னா ஒரு பெரிய எரும மாட்டை தூக்கி சுமந்து வர்றான். யோசிச்சு பாருங்க, எரும மாட்டை நம்ம அசைக்க முடியுமா? ஆனால் அவன் சர்வசாதாரணமாக தோலை தூக்கி போட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கான். அவனோட உடல் வலிமையை பார்த்த உடனே சண்டைக்கு யார் யாரெல்லாம் அவன் கூட சண்டை போடணும்னு வந்தாங்களோ பூரா தெரிச்சு ஓடிட்டாங்க. என்னடா இவ்வளோ பெரிய பலசாலியா இருக்கியான், எரும மாட்டை தூக்கி தோல் வச்சு அசால்ட்டாக நடந்து வந்துட்டு இருக்கானே, இவனை போய் நம்ம ஜெயிக்க முடியுமா, நம்மளை தூக்கி என்ன செஞ்சிருவியான், அழகா தூக்கி எரிஞ்சு விட்டுருவியான் அப்படின்னு பூரா பயந்து ஓடிட்டாங்க.
சண்டைக்கே அவன் போகல, ஆனால் அவன் வர்றதை பார்த்து பயந்து ஓடிட்டாங்க. அப்போ அவன்கிட்ட எல்லாரும் கேட்டாங்க, என்ன கோபாட்ட சர்வசாதாரணமாக என்னமோ கண்ணுக்குட்டியை தூக்குற மாதிரி எருமை மாடை தூக்கி மேலே வச்சுட்டு வர்ற அப்படின்னோடனே, அப்போ அவன் சொன்ன பதில் இதுதான். நான் சொன்னது கதை இல்லை, உண்மையாக கிரேக்கத்தில் நடந்தது. அவன் சொல்கிறேன், நான் மல்யுத்த வீரன், நான் ஒன்றும் பெரிய எருமை மாட்டை ஒன்றும் தூக்கலையே, நீ சொன்ன மாதிரி நான் கண்ணுக்குட்டியை தான் தூக்குனேன். எங்கள் வீட்டில் ஒரு எருமை மாடு கண்ணுக்குட்டி போட்டுச்சு. அந்த கண்ணுக்குட்டியாக இருக்கப்ப டெய்லி அதை நான் தூக்கி விளாடுவேன். கண்ணுக்குட்டியாக இருக்கப்ப சின்ன கண்ணுக்குட்டியை தோளில் தூக்கி வச்சு நடப்பேன். நான் இந்த மாதிரி தினந்தோறும் அதை நடந்துக்கிட்டே இருந்தேன், ஒரு நாள் கூட விடலை. இதை வழக்கப்படுத்திக்கிட்டேன். அந்த கண்ணுக்குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துச்சு. ஒரு மாதம் விட்டுட்டு ஒன்றும் நான் திரும்ப அப்படியே நடக்கல. டெய்லி அன்றாட வழக்கம் மாதிரி, டெய்லி சாப்பிட்ற மாதிரி, தூங்குற மாதிரி, சிரிக்கிற மாதிரி, டெய்லி குளிக்கிற மாதிரி தினந்தோறும் அந்த ஒரு ரவுண்டு அந்த கண்ணுக்குட்டியை தூக்கிட்டு போவேன். நாளாக நாளாக 2 வருஷம் 3 வருஷம் ஆக ஆக சின்ன கண்ணுக்குட்டியாக இருந்தது பெரிய எருமை மாடு ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு ஒன்றும் அந்த கஷ்டம் தெரியவே இல்லை. நம்ம தூக்குற கண்ணுக்குட்டி தான் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்படி பாடப்பொருள் இப்படி தான். இப்போ உங்களுக்கு 10th 12th இருக்க உங்கள் சப்ஜெக்ட் இப்படி தான். மேக்ஸோ சயின்ஸோ தமிழோ இங்கிலீஷோ உங்கள் பாடம் எக்கனாமிக்ஸ் எல்லாம் இப்படி தான். நீங்கள் தினந்தோறும் பாடத்தை படிச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த பாடப்பொருள் கண்ணுக்குட்டி மாதிரி தான். நம்மளால் என்ன நினைப்பேன், பரீட்சைக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கு தெரியுமில்ல, 434 நாள் இருக்கு. கடைசி நாள் படித்தா போதும்டா. அன்றாட வகுப்பறையில் ஆசிரியர் நடத்துகிற பாடத்தை அன்றாட படிக்காம விட்டீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து எருமை மாடை மாறிடும். எருமை மாடை தூக்க முடியுமா? அப்போ அதுக்கு தான் பாடப்பொருளும் கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக இருக்கும்போதே நம்ம படித்து முடிச்சிட்டோம்னா நமக்கு அதில் ஒரு பெரிய சிக்கலே இருக்காது. அப்போ அன்றாட பாடத்தை அன்றாட படிச்சிடணும். பல பேருக்கு இருக்கக்கூடிய தடை இதுதான். சேர்த்து.